நன்
பக்தர்களே, இல்லைப்பா கெட்டப் மாற்றியாச்சுல, சொல்கிறது கேட்குதா மகளே? இப்போ என்ன சொல்ல போகிறோம்?
கேக்குது சாமி.
ஓகே, பக்தர்களை சொல்லுங்க. பக்தர்களே, இன்றைய ராசி பலனை பார்த்து விடுவோமா?
பக்தர்களே, இன்றை இன்றை நாசிப்பை பயிற்சிடமா.
ராசி பலனை பார்த்து விடுவோமா? சொல்லுங்க. பக்தர்களே, இன்றைய ராசி பலனை பார்த்து விடுவோமா?
பக்தர்களே, இன்றைய ராசிப்பனை பார்த்துடுமா.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்நாக்ஸ் எடுத்து, மகளே உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வந்துள்ளேன், நீங்கள் அரைச்சி போடலாம். இந்தங்க பாருங்க, பாருங்க மகளே, அதிரசம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஒரு அரைச்சி போட்டு விட்டுங்க மகளே. சாமிகள் விரதத்தில் இருக்கு, சாமிகள் இப்போதைக்கு சாப்பிடாது, ஓகேங்களா? இந்தங்க மகளே, அதிரசத்தை அப்புங்கள், முறுக்கை நொறுக்குங்கள். ஓகே, உண்ணுங்கள் உண்ணுங்கள். இந்த மிச்சரை பிறகு டீயில் ஊற்றி நனைத்து நன்றாக ஊற வைத்து ஒரு உருட்டி உருட்டி அடியுங்கள். சாந்தமாகட்டும் மகளே.
சரிங்க சாமி.
ஓகே, சிரிக்கப்படாது. சுவாமிகளை பார்த்து நக்கல் செய்யக்கூடாது, புரிகிறதோ? இன்றைய ராசி பலனை பார்த்துருவோங்களா? தேவையில்லாத செய்தி நிறைய இருக்கிறது, அதெல்லாம் படித்தா நம்ம அடி வாங்கி. சுவாமிகள் விரதம் விரதம் சுவாமிகள் சாப்பிடாது, விரதத்தில் இருக்குது. இந்த மைக்கு எதில் சுருகிறது? ஓகே, கேட்கட்டும், அது வாட்டுக்கு இருக்கட்டும். வீட்டில் சூர்யாவும் நானும் சாதாரண பெற்றோர்கள் தான், நடிகை ஜோதிகா பேட்டி. அப்படியா? தினமும் முந்நூற்றம்பது பேருக்கு உணவு வழங்கும் நடிகர். அடடா, யாருப்பா? சந்தீப் கிஷனா? அடடா, நல்லாரியா. திருமணம் செய்து கொள்ள ஆசை, நடிகை சுஷ்மிதாசன். அடடா, அப்படியாம்மா, நன்றி.
தண்ணி கொஞ்சம் வைங்க.
சம்பளத்துக்கு பதிலாக சமந்தாவுக்கு பட அதிபர்கள் கொடுத்த பண்ணை வீடு. சாந்தம் உண்டாகட்டும் மகளே. இதுகளை படிச்சிருவோமா? எங்கே இருக்குது இந்த இது? இது என்னமோ என்ன சொன்னேன் இப்போ? சுவாமிகள் மறந்துடுச்சு. இது என்ன சொன்னேன்? சுவாமிகள் சாமிகள் மறந்துடுச்சு, சொல்லுங்கள் என்ன சொன்னேன்? ராசி பலனை பார்க்கணுன்னு சொன்னேன். ஆமாம் ஆமாம், எங்கிட்ட இருக்கு ராசி பலன்? தேடுறதே ஒரே வேலையாக போச்சு சுவாமிகளுக்கு. கஷ்டத்தை கொடுக்காதீர்கள்.
இது படிச்ச
ஆஹா ஹாஹா, வந்துருச்சு. ஆ, இது இது டெலிவிஷன் செய்திகள், இதை வாசிக்கக்கூடாது.
இது
ராசி பலன் செய்தி எங்கே இருக்குன்னு பார்க்கணுமே மகளே. ஆ, வந்துருச்சு, தினப்பலன் வந்துருச்சு மகளே. இந்த நாள் இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
மோசராசினியர்களே, கோவில் வழிகாட்டு. ஏ மகளே, சிரிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, சிரிச்சா நான் அடிப்பேன். ஓகே சாமிகள் டென்ஷன் சாமி, கோவப்படுத்தாதீர்கள். கோவில் வழிபாட்டில் ஆர்வம் காட்டும் நாள். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். பொருளாதார முன்னேற்றம் முன்னேற்றம் கருதி பயணம் மேற்கொண்டு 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 ஐயோ தடுமாறுது நண்பர்களே. சுவாமிக்கே தடுமாற்றமாக தமிழ் ரொம்ப கொடூரமாக தான் இருக்குது. மேற்கொள்வீர்கள். அதாவது மோசராசினியர்களை நீங்கள் மோசம் போக மாட்டீங்க. கோவில் வழிபாட்டில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லியிருக்காங்க. திட்டமிட்ட காரியங்கள் நல்லா நடக்கும்னு இருக்காங்க. பொருளாதாரத்தை முன்னேற்றம் மே அதாவது வெளியூர் பயணம் மேற்கொள்ளுன்னு போட்டிருக்காங்க. இந்த இன்று நாள் மோசராசினியர்களை நல்லா மோசமாக இல்லை, உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்து சுவாமிகள் என்ன செய்தி சொல்ல போகிறோன்னா, ரிஷபம் சாரி ரிஷபம் நேயர்களை உங்களுக்கு பார்த்துருவோம். மதிப்பு மரியாதையும் உயரும் நாள். மகிழ்ச்சிக்குரிய தகவல் வந்து சேரும். கணிசமான தொகை கரங்களில் புரளும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல் உண்டு. அடடா, ரிஷபராசினுடைய உங்களுக்கு ஒரு அருமையான செய்தி தான் வந்திருக்கு. மதிப்பு மரியாதை உயரும், மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லை, பணத்தொகை பூர்த்தியாகும். அடடா, வெளியூர் தகவல் வந்து சேரும். அருமையான தகவல் தான் ரிஷபராசினியர்களுக்கு. அடுத்து மிதுனத்தை பார்த்துருவோம். நல்லவரின் தொடர்பு தொடர்பால் நலன் காணும் நாள். உத்தியோகத்தோடு பணிபுரிவீர்கள். விரதம் வழிபாடுகள் நம்பிக்கை கூடும். வாகன யோகம் உண்டு. தொழில் முன்னேற்றம் உண்டு. அதாவது மிதுனத்துக்கு ஒரு அருமையான ராசி. சிரிக்காதடி கேமராமேன், கேமராவை மட்டும் எடுங்க. சாமிகள் டென்ஷன் ஆயிடுச்சு, வேர்த்து ஒழுகுது சுவாமிகளுக்கு. பா வேர்க்குது சாமிகளுக்கு, மண்டை ஊரா வேர்க்குது. ஒட்டு முடி வச்சுட்டு ரொம்ப தொந்தரவாக இருக்கு நண்பர்களே. எப்படித்தே சாமியெல்லாம் கிட்ட போடுறாங்கன்னு தெரியல, எனக்கு புரியலை. சிரிக்காத மகளே, சாந்தம் உண்டாகட்டும், அடிப்பேன் அப்பா. எதில் விட்டேன்? மிதுன ராசியோட சொன்னா ஓகே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் மிதுனத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கடக ராசி. எனக்கு கடக ராசி நேயர்களே, அலைபேசி வழி தகவல் ஆனந்தம் தரும். கிழிச்சிச்சு. எனக்கு காலையிலே ஒருத்தன் பெரிய இம்சம் பண்ணிட்டான் நண்பர்களை, ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டான். சுவாமிகளுக்கே தொந்தரவு கொடுக்குறாங்க. இது தவறான பதிவாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சிகள் கூடும். நானே வெட்டி போய் வேலையெல்லாம் வீட்டில் எடுக்கிறேன், எனக்கு எதையா ஒப்பந்தம்? இதெல்லாம் ராசியா? இல்லை சொல்கிறேன்டி நான் சுவாமிகளா, சாரி நான் தவறாக பேசுனதை மன்னிச்சுக்கணும், சுவாமிகள் பேசுகிறோம். அப்புறம் பணத்தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். வரன்கள் வாய்க்கதவை தட்டும். எனக்கு ஏதியா வரணும் வரப்போகுது. பணத்தேவை உடனே சரியாகும். பத்து பைசா டீ குடிக்கிறோம், ஒட்டு முடி வச்சு வேர்த்து ஒழுகுது, பேன் போட காசு. ஆஹா எடுத்து வச்சுடா. லைட்டாக தூக்கினாலும் வெளியே வந்துடுது நண்பர்களே, லைட்டாக தூக்கினாலும் வெளியே வந்துடுது. சப்பா வே வேறு வேறு உறுதி ரொம்ப வேறு, என்னால் முடியல. இது தூக்கி இந்தா நீ மாட்டிக்கோ.
ஓகே, குட்டி மீசை மணி விட்டாரா? சே, என்ன வண்டி எங்கிட்டு போயிட்டுருக்கு? ஓகே, ஆ ரைட்டு. ம் கடகராசினியர்களே, உங்களுக்கு நல்ல நல்லா அமைஞ்சிருக்கு. சிம் ராசினியர்களே, அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும் நாள். தொழில் புதிய பங்குதாரர்கள் வந்து வந்தவர்கள். நூதன பொருள் சேர்க்கை உண்டு. உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். அடடா, சரியான ஒரு செய்தி தான் வந்து சேர்ந்துருக்கு உங்களுக்கு. நல்ல ஒரு சிம்மம் ராசினுடைய அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப நான் அலைஞ்சாலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்னு இருக்காங்க. வந்தினை நூதன பொருட்கள், அதாவது வந்தனை நூதன பொருள் என்ன சுவாமிகளுக்கே புரியலை என்னென்னு, அது உங்களுக்கு வந்து சேரும் இருக்காங்க. சாமிகளுக்கு புரியலை, மன்னிச்சுக்கோங்க என்னைய, அவ்வளோ சொல்லுவேன். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோக தலைமை ஆதரவுனா ஒரு லட்சம் வேலை வாங்கணும், முதலாளி ஆதரவு கிடைக்க முடியும். ஏன் முதலாளி வேஸ்ட்டு, எனக்கு ஆதரவு கிடைக்கல, ஒரு இலகும் கிடைக்கல. அதனால் ஏன் எந்த ஆள்கிட்டையும் வேலையும் செய்யலை. ஓகே, அதனால் எனக்கு வேஸ்ட்டு. உங்களுக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாள் இனிய நாள் அமையட்டும் உங்களுக்கு சிம்மமுக்கு. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு தான் தன்னம்பிக்கையுடன் செயல்படும் நாள். சிக்கனத்தை கையால் முயற்சிப்பீர்கள். திருமணத்தை திருமணத்தடை அகலும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வந்து சேரும். என்ன எல்லாத்துலேயும் ஒரே பணி நிரந்தரம் தான் எல்லா செய்தியும் ஒரே மாதிரி வருது. ஆ தன்னம்பிக்கை, அதாவது கன்னிராசினருக்கு தன்னம்பிக்கை செயல்படும் நாளாம். சிக்கனத்தை கையாளுவீர்களாம். அடடா, திருமணம் முயற்சிகள் அகலும். அதாவது உங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. தடைகள்லாம் அகலும் இருக்காங்க. சிம்மத்துக்கு ஒரு அருமையான ஒரு சிம்மமா கடகமா கன்னியா?
கண்ணு
ஓ, சிம்மத்துக்கு போயிட்டு சாரி பக்தர்களே. கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. ம் அடுத்து கண்ணு தெரிய மாட்டுது சுவாமிகளுக்கு. அடுத்து துலாம் ராசி நேயர்களே, மனக்குழப்பம் அதிகரிக்கும் நாள். ரொம்ப சிரமப்படுவீங்க, மனக்குழப்பம் வந்துக்கிட்டே இருக்குமா என்ன மாதிரி. ம் அடுத்து பணியாட்கள் தொல்லை உண்டு. கண்டிப்பாக நீங்கள் தொழில் வச்சுன்னா தொழிலாளிகள் ரொம்ப உங்களுக்கு தொல்லை நண்பர்களே, சுவாமிய பக்தர்களே. இதுவரை சேர்த்த சேமிப்பு கரையும். குடும்ப உறுப்பினர்கள் குணமறிந்து செயல்பட நல்லது. அப்போ அவங்க குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அன்றைக்கி அவங்களுடைய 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 விருப்பத்துக்கே நடந்துங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அடி விடுவோம்னு சொல்லியிருக்குதுல துலாமத்தில். அதனால் கவனமாக இருங்க. அடுத்து விருச்சிகம். விருச்சிகம் ராசினியர்களே, உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான வாழ்வையே சிவனை வழிபட வேண்டிய நாள்.
விருச்சகம் பக்கத்துல உட்காந்துருக்கு.
விருச்சிகம் ஓ ராசியா? ஓகே மகளை பார்த்துருவோம். குடும்பத்தில் மனமகிழும் சம்பவம் ஒன்று நடைபெற நடைபெறலாம். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஆஹா, ஒரு அருமையான நாள் தான் விருச்சிகத்துக்கு. சிறப்பான வாழ்க்கை வழிபாடு வேண்டிய நாள் இன்னைக்கு. குடும்பத்தில் மனமகிழும் சம்பவம் ஒன்று நடைபெறும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு செய்தி தான் இன்றைக்கி வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு. அடுத்து தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான ஒரு ராசி பலனை தான் பார்க்க போகிறப்ப பெருமைகள் வந்து சேரும் நாள். சாமர்த்தியமா சாமர்த்தியமாக பேசி காரியங்கள் சாதிப்பி சாதித்துக் கொள்வீர்கள்.
என்னது செய்தொழில் செய்தொழில் லாபம் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவடையும். ஏடா எல்லாத்துலேயும் சுபகாரியம் ஒரே மாதிரி தான் போட்டுருக்கு.
பா
இரு சொல்லு. சுவாமிகள் நான் எவ்வளோ நேரம் அரைச்சி போய் எனக்கு எச்சி விடல சுவாமிகளுக்கு.
வேகுது.
வேகுதா? தூக்கி போடுங்க. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல நாள் தான். அடுத்து மகரம். நட்பால் நல்ல காரியம் நடைபெறும் நாள். மாற்று மருத்துவத்தால் உடல்நலம் சீராகும். கரைந்த சேமிப்பை ஈடுகட்ட முய முற்படுவீர்கள். ஆலய வழிபாடு ஆனந்தம் வழங்கும். மகரம் நட்பு நல்ல காரியம் நடைபெறும். மாற்று மருந்தால் உடல்நலம் சரியாக இருக்காங்க, சீராகும். கரைந்த சேமிப்பு ஈடுகட்ட முடியும். அதாவது செலவு பண்ண பணங்கள்லாம் கண்டிப்பாக வந்து கை சேரும். ஆலயோட தெய்வ வழிபாடு உங்களுக்கு கிடைக்கும் இருக்காங்க. மகரத்துக்கு ஒரு அருமையான ராசி இந்த நாள். கும்பம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும் நாள். பயண வாய்ப்புகள் கைகூடும். அலங்கார பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமை தரும். அடடாடா, எல்லா இதுலேயுமே உத்தியோகம் தான் போட்டிருக்கு. அதிர்ஷ்டம் வரும். கும்பத்துக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும் நாள். பணம் வரும், கைகூடும். அலங்கார பொருட்கள் வாங்கி வைங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாகும். வாழ்த்துக்கள் கும்பத்துக்கு. அடுத்து மீனம் கடைசி ராசி. வளர்ச்சி கூடிய வளர்ச்சி கூட வள என்னது வழிபாடு. ஐயையோ, தமிழ் தத்தக புத்தக கண்டதே கண்ணு தெரிய மாட்டேது எனக்கு. வளர்ச்சி கூட வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். தொழில் முன்னேற்றத்துக்காக
சாமிக்கு கண்ணு தெரியாம போக போது.
என்ன பண்ணுறது? கண்ணு தெரிஞ்சால் ஆப்ரேஷன் பண்ணால் பார்ப்போம். இப்போ ஊடலில் பேசுறதையும் மறந்துடுவேன். வளர்ச்சி கூட வழிபாட்டு வழி வழிபடி ஐயையோ வளர்ச்சி கூட வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். தொழில் முன்னேற்றத்திற்காக கடன் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும்.
எப்பா
மீன வளர்ச்சி போட்டு அடித்து நீ மெல்லு. வளர்ச்சி கூடும். வழிபாட்டை கவனம் செலுத்தின, அதாவது தொழில் முன்னேற்றுவீங்க, கடன் வாங்கு வாங்குவீர்கள்.
சிசர் வேணும்.
உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். ஓனர் அதிகாரி நல்லா கிடைக்குமா? அதனால் இன்றைய ராசி பலன் தரமாக படிச்சிட்டோம். இந்த ராசிக்கு ஏற்று நீங்கள் நடந்துக்கங்க. அப்புறம் என்ன குறை சொல்லாதீங்க. சுவாமிகள் சொன்னாங்க, மீசமணி சுவாமிகள் சொன்னாங்கன்னு வருத்தப்படாதீங்க. ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. மற்றொரு வீடியோ.
பா எங்க சிசரு?
சிஸ்டர், நீங்கள் தின் தின்றுக்கிட்டே இருக்கீங்களா? நீங்கள் தின்னிக்கிட்டே இருங்க.
ஆ அந்த இருக்கு.
எங்கே என் விற்கங்க?
இருக்காண்டா?
அப்போல்லாம் தூக்கி போடக்கூடாது, சரியா? நான் காதை கடிச்சு வச்சு போடுவேன், சரியா? விற்கெல்லாம் தூக்கி போடக்கூடாது. ஒட்டு முடி என்பது நம்ம சொந்த முடி மாதிரி. ஒரே வேர்க்கை. சிரிக்காதடி, நீ சிரிக்கிறாப்பாவை.
சரி பரவாயில்ல.
கெட்ட பண்ண இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்தா ம் சாப்பிடுங்க.
மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது மீசமணி சுவாமியார்கள் மதுமிதா.
ஷூ.
சாந்தமாகட்டும் மக்களே.